Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு 11வது மாதம் வந்துருச்சு. இந்த 11வது மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் 300 ஆண்டுகளுக்கு பிறகு அதிசயம் ஒன்று நடக்குது. அது என்ன அதிசயம்னா, கிரகங்களிடையே மர்ம ஆட்டமானது ஆரம்பமாகுது. இதனால் நவம்பர் 16க்கு பிறகு எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோன்னா, விதி தான் எல்லாமே நடத்துது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் விதி காரணம் கிடையாது. கிரகங்கள் எந்த மாதிரி நமக்கு அமைந்திருக்கு, எந்த மாதிரி ரூபத்தில் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கிரகங்கள் அமைந்திருக்கிறத பொறுத்து தான் நமக்கு எல்லாமே நடக்கும். நம்ம பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி, ஆபத்தாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். அதை நாம் புரிஞ்சுக்கிட்டாவே நாம் பெரிய பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ விதி மேலே பழிய போடாமல் கிரகங்களால் தான் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஸோ விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் 16க்கு பிறகு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டக்கூடிய அதிர்ஷ்டமானது வந்திருக்கு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, புது வீடு புது காரு என நிறைய நீங்கள் புதுசாக வாங்கி என்ஜாய் பண்ண போறீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகுது. உண்மையாலுமே அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கா என்பதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். விருச்சக ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெற முடியும். இந்த 2025 வருடம் இப்போது தான் பிறந்தது போல இருக்கு. அதற்குள்ள 11வது மாதமான நவம்பர் மாதமே பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த வருடத்தில் ஏற்கனவே நிறைய கிரகநிலைகளில் ஏராளமான மாற்றங்கள் பார்த்தோம். அந்த மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் நிறைய பார்த்துட்டோம். அதனால் நிறைய ப்ராப்ளங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ஃபேஸ் பண்ணிட்டோம். இதை தொடர்ந்து இப்போ நவம்பர் மாதத்துலேயும் கிரகநிலைகளில் மாற்றங்கள் காணப்பட இருக்குது. இது சில ராசிக்காரங்களுக்கு நற்பலனை கொடுக்கும், சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் வரும். அதில் நவம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் 300 ஆண்டுகளுக்கு பிறகு அதிசய மாதிரி கிரகநிலைகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ விருச்சக ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
என்ன மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். 300 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலைகளில் இந்த அதிசயம் நடக்குதுன்னா அப்போ அந்த கிரக மாற்றம் என்ன மாதிரிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் கடகராசியில் உச்சம் பலத்தில் இருந்திருக்கிறாரு. கரெக்டாக நவம்பர் 11ஆம் தேதி அன்னைக்கு அதே இதில் வக்ரகதியும் அடைந்துட்டாரு. பொதுவாக சில ராசிகளுக்கு குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன் கிடைக்கும். சில ராசிக்கு குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானாலும் நல்ல பலன் கிடைக்கும். அதில் உங்கள் ராசிக்கு எப்படிங்கிறது நீங்கள் வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஒரு பக்கம் குரு வக்ரகதி அடைகிறாரு, இன்னொரு பக்கம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து சூரியனும் சுக்கிரனும் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்க போகிறாங்க. இதில் சூரியன் நீச்சம் அடைகிறதுனால நீச்ச பங்கு ராஜயோகம் கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் சுக்கிரனும் புதனும் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகம் தரப்போகிறாங்க. அப்புறம் சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடைய பயிற்சியும் இருக்குது. ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இதை தவிர குருவின் பார்வையும் இருக்குது. இதில் சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. இதனாலேயே உங்கள் ராசிக்காரங்களுக்கு அரசு அரசியல் சம்மந்தப்பட்டவங்க மிகப்பெரிய ஏற்றம் காண்பீங்க. வரக்கூடிய இந்த டைம் உங்களுக்கு குழந்தைகள்லாம் பிறந்தால் நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் உங்கள் ராசிகளில் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த தாக்கம் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தான் இப்போ சொல்ல போகிறேன். விருச்சக ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராசியின் அதிபதி செவ்வாய் இருக்கிறார்ல, ராசியிலேயே குரு பார்வையில் இருக்கிறாரு. இதுவே ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கிறதுக்கு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துடும். பணம், நகை, கடன் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு நீங்க போகுது. ராசி அதிபதி வந்து பயங்கரமாக பலமாகிறதுனால கெட்ட எண்ணங்கள் தொடர்பாக அனைத்து பிரச்சனையுமே வந்து விலகும். ஸோ உங்களுக்கு பிரச்சனைகள் விலகி நன்மைகள் கூடக்கூடிய நாட்கள் இந்த கிரகநிலைகளால் ஏற்படும் என்று சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து நீங்கள் நினைச்ச மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அது இதுதான் அதுதான் அப்படின்லாம் வந்து கிடையாது, எல்லாமே வந்து சாதகமாக நடக்கும். ஸோ நீங்கள் இப்போ ஒரு தொழில் செய்துட்ருக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய முடக்கங்கள் இருந்திருக்கும். இனி அந்த மாதிரி முடக்கங்கள் இல்லாமல் முடக்கங்கள் சரியாகி தொழிலில் உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி அடைவீங்க.
ஸோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. கடனை அடைப்பதற்கு கூட நல்ல வருமானம் உங்களுக்கு உண்டாகும். கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு நீங்கும். நோய் சார்ந்த விஷயங்களும் விலகும். இந்த மாதிரி கடன் சார்ந்த விஷயங்கள் விலகிறது, நோய் சார்ந்த விஷயங்கள் விலகிறது, இந்த மாதிரி விலகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. குரு பார்வை இருப்பதால் நல்ல யோகம் உண்டாகும். 10ஆம் அதிபதியான சூரியன் ராசிக்குள்ளே வர்றதுனால தொழில் நன்றாக வளரும். சொந்த தொழில் தொடங்கக்கூடிய யோகமானது ஏற்படும். தொழிலில் இருந்து வந்த இருள் நீங்கும். ஸோ சொந்த தொழில் தொடங்கக்கூடிய யோகம், தொழிலில் இருந்து வந்த இருள் இந்த மாதிரி நீங்கும். ஸோ அதான் நான் சொன்னல, தொழிலில் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்தது எல்லாமே நீங்கி தொழிலில் ஓஹோன்னு வர போகிறீங்க. அடுத்த கட்டத்துக்கு யாரையுமே எதிர்பார்க்காம அடுத்த விஷயத்தை நோக்கி நீங்கள் ஓடுற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். எடுத்த காரியங்கள் ஒன்று விடாமல் உங்களுக்கு வெற்றி பெறுவீங்க. ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் பணவரவு பொருளாதாரம் அனைத்திலும் நன்மை அடைகிற மாதிரி இருக்குது. 3 4க்கு உடையவராக இருந்தால் முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய யோகம் உண்டாகும். இப்போ 3 4க்கு உடையவராக இருக்கிறதுனால முயற்சிகளை வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஆரோக்கியமும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். அதே போல் சனி நன்றாக இல்லை எனில் அதனால் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். நவம்பர் 28ஆம் தேதிக்கு பிறகு வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். ஒரு முறைக்கு இருமுறை முயற்சிகளை போடுவது நல்லது. 7 மற்றும் 12ஆம் அதிபதியான சுக்கிரன் 12ஆம் வீட்டில் புதனோடு சேர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தோடு அமர்ந்திருக்கிறார். இதனாலேயே உங்கள் ராசிக்கு வெளிநாடு வெளியூரில் பெண் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் நீங்கள் வெளியூர்களுக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய யோகம் உண்டாகும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக இனி இருக்கும் என்று சொல்லலாம். பணவரவு அற்புதமாக இருக்கு. குரு உச்சமாக இருந்தாலும் 11ஆம் தேதிக்கு மேலே வக்ரகதி ஆனதுனால வக்ரகதியானது பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. பொருளாதாரம், குடும்பத்தின் தேவை, குழந்தைகளுடைய தேவையை பூர்த்தி செய்கிற அளவுக்கு பணம் நன்றாகவே இருக்கும். அதனால் நீங்கள் பெருசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்குமே யோசிக்க வேண்டாம். புதன் 8, 11 அதிபதியாகி 12ல் இருக்கிறதுனால திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். அதனாலேயே நல்ல சம்பாத்தியம் உண்டாகும், நல்ல வருமானம் கிடைக்கும். நிறைய விரயங்களும் உண்டாகுங்கிறதுனால அவற்றை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது நல்லது. குடும்ப தேவைகளை நிறைவேற்றி மகிழ்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கெட்டவை அனைத்தும் உங்களை விட்டு விலகப்போது என்று சொல்லலாம். இந்த பொன்னான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு உங்கள் தசபுத்தி சரியாக இருக்கணும். அதுக்காக நீங்கள் ஒரே ஒரு பரிகாரம் பண்ணணும். ரொம்ப சிம்பிள். டெய்லியுமே உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் வந்து ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அதனால் உங்களுக்கு அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பலன்கள் பெறுவதில் எந்த தடையும் இருக்காது. ஸோ அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்திடுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கான இந்த பலனை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.